வணக்கம். இன்னைக்கு நாம வந்து பழனியில புதுசாக ஒரு ஹோட்டல் ஓப்பன் பண்ண போறாங்க, கறிக்குழம்பு வாசம் அப்படின்னு சொல்லிட்டு. பின்னாடி பார்த்தீங்களா? ஸோ அதோட இன்னாகிரேஷன் தான் இன்னைக்கு போயிட்டு இருக்குது. ஸோ இதுக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கிறோம். இந்த ஹோட்டல் பார்த்தீங்க அப்படின்னா தாளையத்தில் கறிக்குழம்பு வாசம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அவங்களுடைய ஒரு புதிய கிளை பழனியில இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. இது எங்க பழனியில இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழனி பழைய தாராபுரம் ரோட்ல பெரியாவுடையார் கோயில் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா konavaikkal அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்கு. அங்கதான் மெயின் ரோட்டு மேலேயே வந்து இந்த ஹோட்டல் இருக்கு. முக்கியமா நான்வெஜ் பிரியர்களுக்காகவே, பழனியின் கறி வெறியர்களுக்காகவே ஆரம்பிக்கப்பட்டதா இந்த கறிக்குழம்பு வாசம். நான்வெஜ்ல ஏகப்பட்ட ஐட்டங்கள். ஓப்பனிங் டே அன்னைக்கு நிறைய புது புது கோம்போஸும் கொண்டு வர போறாங்களா. இன்னைக்கு என்ன ஐட்டம், ஃபங்க்ஷன்லாம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஹோட்டலில் நீங்களும் வந்தீங்கன்னா, இந்த சைடில் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்க. பெரிய பார்க்கிங் ஸ்பேஸோடு இருக்கு. பின்னாடி பார்த்தீங்கனாலே தெரியுது இல்லைங்களா. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். இதுதான் பழைய தாராபுரம் ரோடுங்க. ஸோ அலங்கி ரோடுன்னா நம்ம ஊரில் இருக்கவங்களுக்கு தெரியும். வெளியூர்லேருந்து வர்றவங்க அலங்கி ரோடு எதுன்னு கூட நீங்கள் கேட்டுக்கலாம். இன்கேஸ் நீங்கள் தாராபுரத்துலேருந்து அலங்கி வழியாக பழனி வந்தீங்கன்னா பைபாஸ் தாண்டி உள்ள பழனிக்குள்ளே வரும்போது ரைட் சைடில் உங்களுக்கு பெரியாவுடையார் கோயிலுக்கு முன்னாடியே இந்த கறிக்குழம்பு வாசம் ஹோட்டல் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். கூரைக்கடை செட்டப்பில் ஃபஸ்ட் கிளாஸாக ஒரு தோப்புக்குள்ளே வந்து மிகப்பெரிய பார்க்கிங் ஸ்பேஸோடு உங்களுக்கு ஜம்முன்னு அமைச்சிருக்கிறாங்க. அதோட இன்னாகிரேஷன் தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஏப்ரல் 27ஆம் தேதி இந்த கடையுடைய திறப்பு விழா காலை 10 மணிக்கு வந்து சிறப்பாக நடந்ததுங்க. உள்ள செட்டப் பார்த்தீங்கன்னா அப்படியே மூங்கில் தட்டி வச்சு அடித்து இயற்கை எழில்மிகு ரம்மியமான சூழலில் உங்களுக்கு இந்த கடை வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்லா அப்படியே கிராமத்து கறி விருந்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு கான்செப்ட் தான். உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த கட்டுச்சேவல் ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற அந்த தீமில் ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரிப்பன் கட் பண்ணி குத்து விளக்கெல்லாம் ஏற்றி இதை வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ அடுத்து நாம் வந்து உள்ள கிச்சனில் போயிட்டு இன்றைக்கி என்னென்ன ஐட்டமெல்லாம் ரெடி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா அப்படியே சுத்தமான நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு, அப்படியே கொங்கு நாட்டு ஸ்டைல் நாட்டுக்கோழி குழம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, பச்சை தண்ணி மாதிரி இருக்கும் அந்த குழம்பு நம்ம ஆத்தாக்கெல்லாம் செய்வாங்க. அப்புறம் ரசம், கேசரி, சாம்பார், புளிக்குழம்பு, சாப்பாடு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வறுவல் வகைகள், நாட்டுக்கோழி வறுவல், பள்ளிப்பாளையம் வறுவல், குடல், இதெல்லாம் மட்டன் பிரியாணி, நாட்டுக்கோழி பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இன்னைக்கு ஜம்முன்னு ரெடி பண்ணிட்டாங்க. எல்லாம் சாப்பிட்டு பார்த்துடலாம். 10, 10:30க்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு திறப்பு விழாக்கு சீஃப் கெஸ்ட்டுக்கு எல்லாமே வந்துட்டாங்க. ஸோ அவங்க வந்து ரிப்பன்லாம் கட் பண்ணி கடையை இன்னைக்கு மக்கள் வந்து சாப்பிட்றதுக்கு திறந்து வச்சுட்டாங்க இனிதே. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அண்ணன் நீட்டாக எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டு நல்ல நேரத்தில் குத்து விளக்கு ஏற்றி இன்னைக்கு மங்களகரமாக இந்த கடை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த கறிக்குழம்பு வாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் நான்வெஜ் ஹோட்டலுங்க. ஆனாலும் நீங்கள் இங்கே 4 பேர் ஃபேமிலியோடு வர்றீங்கன்னா ஒருத்தர் வந்து வெஜ்ஜு சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்காக வெஜ்ஜு மீல்ஸும் வந்து மத்தியானம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ நான்வெஜ்ஜில் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன ஐட்டம் இருக்கோ எல்லாமே இருக்குது. முக்கியமாக இங்கே நாட்டுக்கோழி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். பிரியாணிலையுமே நாட்டுக்கோழி பிரியாணி, நாட்டுக்கோழி வறுவல், நாட்டுக்கோழி பள்ளிப்பாளையம் எல்லாமே நாட்டுக்கோழி தான் இருக்கும். அது போக உங்களுக்கு மீன் வகையாக இருக்குது, சிக்கன்லேயே எல்லா வறுவல், சில்லி எல்லாம் செய்கிறாங்க.
மீன் சில்லியெல்லாம் நல்லா சாப்பிட்டா இருக்குண்ணா.
குழம்புலாம் எப்படி இருக்குங்கண்ணா?
குழம்பு நாட்டுக்கோழி குழம்பு நல்லா ஜம்முன்னு இருந்துச்சுண்ணா.
சூப்பர். என்னென்ன ஐட்டம் வச்சாங்கண்ணா?
ஃபஸ்ட்டு எடுத்ததுமே இனிப்போட ஆரம்பிங்கன்னு கேசரி கொடுத்தாங்கண்ணா.
ம்.
அடுத்து ஃபிஷ் சில்லி, அடுத்து முட்டை பொரியல், அப்புறம் மட்டன் சுக்கா, குடல்.
ம். ம்.
நல்லா இருந்துச்சுண்ணா எல்லாமே.
டேஸ்ட் நல்லா இருக்கா?
டேஸ்ட் சூப்பராக இருக்குண்ணா.
நம்மளே எப்படி இருக்குன்னு சொன்னால் பத்தாது இல்லைங்களா? ஸோ இன்னைக்கு ஓப்பனிங் டே அன்னைக்கு நிறைய மக்கள் வந்து பொதுமக்கள் சாப்பிட வந்தாங்க. அவங்ககிட்டயுமே நாம வந்து கருத்துக்கள் கேட்டோம். எல்லாரும் பிரமாதமாக இருக்குன்னாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நான்வெஜ் மீல் கோம்போக்கு என்னென்ன வைக்கிறாங்கன்னு. மீன் சில்லி கொடுத்துட்றாங்க, நாட்டுக்கோழி ஃப்ரை ஒன்று வந்துடுதுங்க, அதுலேயே உங்களுக்கு முட்டை பொடி மாஸ் ஒன்று வந்துடுது. அதுபோக நாட்டுக்கோழி ஃப்ரை பள்ளிபாளையம் சிக்கன் மாதிரி ஒன்று கொடுத்துட்றாங்க. இது போக உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு கேசரி வந்தது. அடிஷ்னலாக நாங்கள் வந்து இன்றைக்கி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக மட்டன் பிரியாணியும் நாட்டுக்கோழி பிரியாணியும் வாங்கி சாப்பிட்டோம். நல்லா ஜம்முன்னு டேஸ்ட்டு, காரசாரமாக இருந்தது கொங்கு நாடு ஸ்டைலில். அடுத்து ஒயிட் ரைஸு, நாட்டுக்கோழி குழம்பு. நாட்டுக்கோழி குழம்பு பார்த்தீங்க அப்படின்னா சும்மா அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். தண்ணி குழம்புன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ நல்லா பிரமாதமான மசாலாவில் நெஞ்சு இருக்காமல் தேங்காய் எண்ணெய் ஊற்றி அடிச்சு சூப்பராக செஞ்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சைட் டிஷ்ஷஸ் எல்லாமே சாப்பிட்டு பார்த்தோம். நாட்டுக்கோழி வறுவல், அதுலேயே நாட்டுக்கோழி பள்ளிவாளை சிக்கனு, மீன் சில்லி எல்லாமே ஜம்முன்னு இருந்தது. கூட உங்களுக்கு முட்டை பொரியலும் கொடுத்துருக்குறாங்க. வேணும்னா நீங்கள் இது போக உங்களுக்கு அடிஷ்னலாக சிக்கன் ஃப்ரை எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மீல்ஸ், அதாவது நான்வெஜ் மீல், இந்த கோம்போ இப்போ நான் சாப்பிட்ருக்கிறது வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு Rs.140 தாங்க. Rs.140க்கு இத்தனை ஐட்டங்கள் வந்து நம்ம ஏரியாவில் நம்ம கறி குழம்பு வாசம்ல உங்களுக்கு கிடைக்குது, அருமையான சுவையோட. இந்த நான்வெஜ் கோம்போ மீலில் ஃபஸ்ட்டு நமக்கு வந்து நாட்டுக்கோழி குழம்பு ஊற்றுனாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஜம்முன்னு பிரமாதமான கிராமத்து மீன் குழம்பு ஒரு பீஸோடவே நமக்கு கொடுத்துட்டாங்க. நல்ல பீஸு, நல்லா இருந்தது டேஸ்ட்டு. மீன் குழம்புமே நல்லா காரசாரமாக நல்லா. நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நம்ம கொங்கு ஸ்டைலில் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் கறி குழம்பு வாசம் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரசம், அப்புறம் உங்களுக்கு தயிரும் கொடுக்குறாங்க. ஸோ என் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா பையனும் ஒய்ஃபும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் மட்டன் பிரியாணியும் கோழி பிரியாணியும் சாப்பிட்டு அடுத்து ஒயிட் ரைஸ் அவங்க வாங்கிட்டாங்க. இன்றைக்கி வந்து சிறப்பாக வந்து சாப்பிட்டோம். அருமையான மதிய கறி விருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பழனி கறிக்குழம்பு வாசம் உணவகத்தில் இன்றைக்கி சாப்பிட்ருக்கோம். இன்னொரு தடவை அட்ரஸ் சொல்லிடுறேன். லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பழைய தாராபுரம் ரோடு, பெரியாவுடையார் கோயில் தாண்டின உடனே டுவோர்ட்ஸ் தாராபுரம், பெரியாவுடையார் கோயில் தாண்டின உடனே நம்ம புது பைபாஸ் பாலத்துக்கு முன்னாடியே konavaikkal இடத்துல அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். அருமையான ஹோட்டல், சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குது. நன்றி, வணக்கம்.